துணிக்குருவி ரொம்பவும் அவ சம்பாதிக்கிற பணம் எல்லாமே படிப்புக்கே சரியா இவ்வளோ ராத்திரி ித்துல தூக்கம் என்னமா செஞ்சிட்டு இருக்கா அம்மா எனக்கு நிஜமாவே தூக்கம் வரலம்மா ஐயையோ எதுக்குமா நீயே பாருமா எப்படி இருக்குண்டு எப்போ விடிஞ்சு போகுமோன்னு பயமாகவே இருக்குமா எங்கே பார்த்தாலும் ஒரே ஓட்டையாகவே இருக்குது வாசல்ல ஒரு கதவை கூட இல்லை இதோ உங்களோட புடவைய அப்படி தொங்க ஊட்டிட்டோம் எனக்கு என்னென்னா இந்த இருந்து எப்போது என்ன பூச்சி வருமோன்ற எனக்கு பயமாக இருக்குமா பூஜை நீ என்னால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காமா ஐயோ அம்மா நீங்க என்ன செஞ்சீங்க எனக்கு இந்த ஏழு அம்மா கூட தடன்னு நீ இவ்வளவு கஷ்டப்படுற நீ கூட உங்க அப்பா கூட போயிருந்த ரொம்ப நல்லா இருந்திருக்கு நான் அப்பா கூட எப்படிமா போவேன் அவரு வேற கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு உன்ன ரொம்பவே கஷ்டப்படுத்தினாரு ஒன்னா சங்கடத்துல தள்ளி விட்டாரு அப்படிப்பட்ட ஆள் கூட நான் எப்படி அம்மா போவேன் சொல்லு நீ ரொம்ப நல்லவம்மா என்னாலதான் ஒண்ணு நல்லா பாத்துக்க முடியல மொத்த பணமும் படிப்புக்கே சரியா போயிருது

அடுத்த நாள் காலையில் பூஜி ஸ்கூலுக்கு போனா. அக்கும் நம்மண்ட கி ஸ்கூலுக்கு போங்க அம்மா வந்திருந்தாங்க. மணிக்கு என்னோடே வந்த நான். ஆ அப்படியே அம்மா அம்மா இருக்கேன்னு சொன்னது. பூஜி குரிடி. ஓஹோ நல்லா இருக்காண்டி. हां உன் தடம்பு அம்மாவியும் பார்ப்ப braceletைக் கூப்பிற்றுnity அ racket simulator alert perch і Körper மிற понадظ அம்மா depl Archives செய்த புங்கள Pittsburgh ஐயோ That a problem How many wider What do I say Heí yet How many offers

ஐயோ அண்டி பண்ணோட பர்த்டே பார்ட்டிக்கு எங்களை கூப்பிட்டு உண்டு தானே இங்கே வந்தீங்க அந்த விஷயத்தை நீங்கள் சொல்லாமலே கிளம்புறீங்க அப்படி சொல்லிட்டு சுச்சிக்காக்கா மண்ணுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்களா அம்மா அந்த பண்ணு காக்காட அம்மா நம்மள எவ்வளவு அவமானப்படுத்திட்டு போறாங்கண்டு ஆமா பூஜி நம்ம மட்டும் என்ன செய்யறது இப்படிப்பட்ட ஆக்களுக்கு அந்த கடவுள் தான் புத்திய கொடுக்கணுமா சரி நீ வீட்டுக்குள்ள போ நான் காட்டுக்கு போய் உணவு எடுத்துட்டு வாரு சாப்பாடு தேடிக்கிட்டு காட்டு சாப்பிட்டு இருக்கும் போது போற வழியில ஏதோ சாப்பிட்டு வாயில நுர தள்ளிட்டு ஒரு பசுமாடு வந்து தரையில விழுந்து தவிச்சிட்டு இருந்துச்சு இந்த மாடுக்கு என்னவா இருக்கும் ஒரு வேலை

அப்படி சொல்லிட்டு அவைக்கு தேவையான சாப்பாடு எடுத்துட்டு மாட்டையும் கூட்டிட்டு அவட வீட்டுக்கு போனான் பூச்சி கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னான் மறுநாள் காலையில அந்த மாடு வீட்டுக்கு முன்னாடி சாணத்தை போட்டுச்சு ஆனா அந்த சாணம் கொஞ்ச நேரத்துலயே இரும்பு மாதிரியே ஆயிடுச்சு ஆ அம்மா இது சாணம் மாதிரியே இல்லை ஏதோ ஒரு இரும்பு மாதிரி இருக்கு ஆஹ் கேட்ரியில் வாழ்ற மாதிரி சாணம் இப்படித்தான் இருக்குன்னு சொல்லி இந்த பாட்டி சொல்லியிருக்காங்க ஆமா எனக்கு ஒரு யோசனை வருதுமா ஆ இந்த சாணம் காய்கறத்துக்கு முன்னாடி ஜன்னல் கதவு எல்லாம் செஞ்சிடலாமா அப்புறம் இருக்கிற ஓட்டைகள்லாம் மடைஞ்சிடலாமா புச்சியோட யோசனையால அவங்களோட வீட்டில் இருக்கிற ஓட்டு எல்லாத்தையுமே அதை வச்சு அடைச்சிட்டாங்க அது மட்டும் இல்லை கதவு ஜன்னல் எல்லாத்தையும் அடைச்சிட்டாங்க இப்ப பாக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு வீடு கோமதா பொண்ணாலே எங்கட வீடு ரொம்ப அழகாயிருச்சு அன்னையில இருந்து துணி மாடு கொடுக்குற பால ஒரு லாண்டை வைத்து அதுல கிடைக்கிற பணத்துல அந்த சாண வீட்டுல சந்தோஷமா ரெண்டு பேரும் அழகாங்க